அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தை அமாவாசை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என் பேர் லதா. நான் நம்ம சேனல் பேர் UTO ஸ்பேஸ் டிவி. இன்றைக்கி நம்ம சேனலில் சொல்ல போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசையை மகாலயபட்சம், மகாலய பட்சம் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தை அமாவாசையை பற்றி தான். அதாவது ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழறாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முதல்ல வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், அடுத்து பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் இருக்கும் சமயத்தில் நமக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்படிப்பட்ட மூன்று பேருடைய ஆசீர்வாதம், முன்னோர்கள், பெற்றோர், அதுக்கு பிறகு தெய்வங்கள், இவங்க எல்லாருமே ஒரு சேர ஒரு நாளில் நமக்கு ஆசீர்வாதம் அருள் கொடுப்பாங்கன்னா அந்த நாள் நிச்சயமாக அமாவாசை நாளாக தான் இருக்கும். அந்த அமாவாசை தினத்தில் நம்ம என்ன செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லலாம். அமாவாசையில் முதல்ல நாம் என்ன செய்யணுன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அமாவாசை தினத்தில் நம்ம அதிகாலை எழுந்திருக்கணும். அதிகாலை எழுந்து நீராடி அதுக்கு பிறகு நம்ம வீடு வாசல் எல்லாத்தையுமே கழுவி, நம்ம சமைக்கிறதுக்கு கேஸ் அடுப்பு எல்லாமே சுத்தமாக கழுவி, காய்கறிகள்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துட்டு சமைக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா பூஜை சாமான் எல்லாமே தேய்ச்சி, பெரியவங்க முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய படத்துக்கு நல்லா முகத்தெல்லாம் துடைச்சி சந்தனம் பொட்டெல்லாம் இட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி நாம் ஒரு படையல் போடணும். அதுக்கு தர்ப்பணம்னு சொல்லுவாங்க, சில பேர் ஸ்ரார்த்த அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில் இந்த தர்ப்பணம் மறக்காமல் நம்ம கொடுக்கறது அவ்வளோ ஒரு நல்லது நம்ம குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய எதிர்வரும் சந்ததிகள் எல்லாருக்குமே. ஸோ இந்த சமயத்தில் இப்போ வர தை அமாவாசையில் நிச்சயமாக தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல தர்ப்பணம் பண்ணிட்டு இருப்பாங்க, கோயில்களில் சில சமயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இது பண்ண இயலாதவங்க உங்கள் வீட்லேயே நீங்கள் அமாவாசைக்கு நீங்கள் படையல் போட்டு அந்த படையல் போட்ட சாப்பாடை முதல்ல காகத்துக்கு வைக்கும் வைங்க. ஏன்னா காகத்துக்கு வைக்கும் போது முன்னோர்களுடைய அருள் கிடைக்கும், அவங்களே வந்து நிச்சயமாக அருள் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் காகங்களுக்கு, அது மாதிரி வாயில்லாத பிராணிகளுக்கு நீங்கள் கொடுத்தா அன்னதானம் பண்ணால் ரொம்ப நல்லது. அதே மாதிரியே அமாவாசை அன்றன்னைக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள் தடைப்பட்டே வந்துட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு வெத்தலை பாக்கு, மஞ்சள், ஒரு துண்டு பூவு முடிஞ்சதுன்னா நீங்கள் புடவையும் ஒரு ப்ளவுஸ் பீட்டோ வச்சு நீங்கள் அவங்களுக்கு மனசார நீங்கள் வாழ்த்தி கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய இந்த சுப காரியங்கள் தடைப்பட்டு போகிறதுன்றது இனிமேல்ட்டு இருக்காது அப்படின்றது தான். அமாவாசைக்கு ஒரு எளிய ஒரு பரிகாரமும் ஒன்று இருக்கு. அதாவது அமாவாசை அப்படின்னா இருள் நிறைந்த நாள். சூ சூரியனுடைய வெளிச்சம் அப்படின்றத விட நிலவினுடைய வெளிச்சம் நமக்கு அதிகம் கிடைக்காது. நிலாவினுடைய வெளிச்சம் நம்மளுக்கு அமாவாசை அன்று இருக்கவே இருக்காது. அந்த நிலவினுடைய வெளிச்சம் இல்லாத காரணத்தினால நம்ம வந்து எந்த ஒரு நல்ல காரியங்களையும் நாம அன்னைக்கு செய்ய தொடங்குறது கிடையாது. அதனால என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க அமாவாசை அன் அன்னைக்கு அந்த இருட்டு சமயத்துல முதல்ல கொஞ்சம் பச்சரிசி தூவி அதுக்கு மேல ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏதாவது ஒரு காயின்ஸை வச்சு அதுக்கு மேல நீங்க அந்த காயின்ஸை வச்சு ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு நீங்க விளக்கேத்தி நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த விளக்கு அந்த திரியில எண்ணெய் இதெல்லாமே ஆஹ் எரிஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படின்னுவாங்க. இன்னைக்கு கூட நீங்க மேல் மலையனூர்ல அங்காளம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வழக்கம் வந்து விளக்கேற்றி வழிபடுவது அமாவாசை தினத்துலன்றது பிரசித்தி பெற்று விளங்குது. ஆஹ் இதெல்லாம் வந்து அமாவாசைக்கு மூணு ஆஹ் முக்கியமான காரணங்கள். ஒன்று வந்து நம்ம முன்னோர்களுடைய அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும், பெற்றோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆஹ் இதற்கு பிறகு குலதெய்வத்தோடைய வழிபாடும் இந்த அமாவாசை தினத்துல நம்ம செய்வது நல்லது. அதனால கோயில்களுக்கு சென்று நம்ம வழிபடலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே ஒரு பஞ்சகவ்யம் அப்படின்னு ஒரு ஐந்து விளக்குகள் முகம் கொண்ட ஒரு விளக்கை ஏற்றி நீங்க குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு செய்வது அவ்வளோ ஒரு சிறப்பு. இதனோட நீங்க அன்னதானம் செய்வதும் ஒரு மிகச்சிறந்த உங்களுக்கு ஒரு அருளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுக்கும் அப்படின்றது தான். இது எல்லாமே நீங்க அமாவாசை நாள் அன்னைக்கு செய்ய வேண்டியது. அமாவாசைக்கு செய்யக்கூடாதது என்னதுன்னா, அமாவாசை நாளன்று நம்ம தலையில எண்ணெய் தேய்க்க கூடாதுன்னுவாங்க. அதே மாதிரி எண்ணெய் வந்து காசு கொடுத்து வாங்கக்கூடாது, எண்ணெய் வந்து வாங்கக்கூடாது, எண்ணெய் குளியெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் அமாவாசைக்கு நிச்சயமா செய்யக்கூடாது அப்படின்றது. வீட்டில் வந்து அசைவ உணவுகள் என்னைக்கும் நம்ம அமாவாசை தினத்துல நம்ம சமைக்கக்கூடாது அப்படின்றது. ஸோ இது பத்தின அமாவாசை அப்படின்னாலே பெருமைகள் மேலும் பல சிறப்புகள் நிறைந்தது. ஏன்னா காலம் காலமா நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டு வரக்கூடிய அந்த அமாவாசை தினத்துல அதுவும் இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது மேலும் பல சிறப்புகள். இந்த அமாவாசை அதாவது ஒரு வருடத்திற்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முறை நாம வந்து முன்னோர்களுடைய வழிபாடு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி முடியாதவங்க இந்த மாதிரி தை அமாவாசையில நீங்க ஒரு நீர்நிலைகளுக்கு சென்று நீங்க ஸ்ரார்த்தம் அப்படின்னுவாங்க.
அது நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும், பெற்றோர்கள் ஆசி கிடைக்கும். அதே மாதிரியே உங்களுக்கு தெய்வங்களுடைய ஆசையும் குலதெய்வத்தோட ஆசையும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை அப்படின்ற போது நிச்சயமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இருட்டுல நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படின்னா நீங்க வந்து சப்போஸ் நீங்க ஒரு ஃப்ளாட்ஸ்ல இருக்கலாம், இல்லை ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்ல இருக்கலாம். அப்படி இருக்கும்போது கூட நீங்க இருட்டான ஒரு பகுதிக்கு வந்து உங்க வீட்டு வாசல்லையோ இல்லை ஃப்ளாட்ஸ்லையோ எங்கேயோ ஒரு டேபிள்லையோ இருட்டான பகுதிக்கு அந்த அமாவாசை இருட்டுல நீங்க வந்து பச்சரிசியை தூவி அதுக்கு மேல ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏதோ ஒரு காயின்ஸை வச்சு அதுக்கு மேல நீங்க ஒரு அகல் விளக்கை ஏத்தி நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய கஷ்டம் எல்லாமே போயிடும் அப்படின்றதுதான் அமாவாசைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுக்கிற ஒரு சிறப்பான ஒரு நாள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு முன்னாடி செஞ்சிருப்பாங்க இல்லையா, இன்னைக்கு அவங்க எல்லாம் நிச்சயமா சொர்க்கத்துல தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே அருள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் இந்த அமாவாசை. இந்த அமாவாசை தினத்துல நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். அதே மாதிரி சுபகாரியங்கள் ஏதாவது தடைப்பட்டே வந்துட்டு இருந்துச்சுன்னா அந்த சுபகாரியங்கள் நிச்சயமா சூப்பரா நடந்து முடிஞ்சிரும். அதுக்கும் மேல நம்ம முன்னோர்களுடைய அருள் மட்டும் இல்ல, அவங்களுடைய பாதுகாப்பும் அவங்களுடைய கைடன்ஸும் என்னைக்குமே நமக்கு இருக்கும் அப்படின்றதுதான். அதனால குலதெய்வம் வழிபாடும் முன்னோர்களுடைய வழிபாடும் இந்த இரண்டு வழிபாடுகளும் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நாள் எதுனா அது அமாவாசை தினம்தான். அதனால இந்த தை அமாவாசையில மறக்காம நீங்க தர்ப்பணம் பண்ணுங்க. ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, ஒரு வஸ்திர தானம் செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய இந்த அமாவாசை தை அமாவாசையில நீங்க என்னெல்லாம் நீங்க உங்க வீட்டுல நடக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய முன்னோர்களும் குலதெய்வமும் எல்லா தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க.